வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க பண்ருட்டி மன்னவளக்கலை மன்றம், வாழ்க பண்ருட்டி மன்னவளக்கலை மன்றம். தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இறைவனை கொண்டாடுவோம், ஏகா இறை இறைவனை கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம் அவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன் எல்லாம் கற்றார் செயல்விரைவாய் காணும் என்ப துன்பம் அவன் அவனின் இயக்கம் அணு ஆற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுவதே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுகவே. நீளாயுள் நீரை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே, மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே.
பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெருகவே. நீணாயுள் நிறை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே, மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம், வாழ்க பண்ருட்டி மனவளக்கலை மன்றம். தலைவர் விஜயரங்கன் வாழ்க வாழ்கவே, பொருளாளர் டாக்டர் அபிராமி வாழ்க வாழ்கவே, சங்க உறுப்பினர் அனைவரும் வாழ்க வாழ்கவே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இறைவனை கொண்டாடுவோம், ஏக இறை இறைவனை கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம் அவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன் எல்லாம் கற்றார் செயல் விளைவாய் காணும் என்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ, உன்னில் அவன். அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே. பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுவதே பண்ருட்டி மனவளக்கலை மன்றம் வருகவே, வாழ்வில் இன்பம் பெறுகவே. நீளாயுள் நீரை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று வேதாத்திரி மகரிஷி வழியின் வழி வாழ்கவே, மன அமைதி பெருகவே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகமே.
நமது அறங்காவலர் ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் ஒரு அவசர வேலையின் காரணமாக வெளியே போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவருக்கு அந்த நிரங் அறங்காவலருக்கான நினைவு பரிசை நம்ம கொடுக்க இருக்கிறோம். அவர்களை வாழ்த்துவோம். அவர்களுடைய வாழ்க்கை துணை சுகுணா செந்தில்குமார் அவர்கள், அவர்களுடைய மகள் ரேணுகா அவர்கள், அவர்களுடைய மகள் மகள் தர்ஷினி அவர்கள், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் பொருளாதாரம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களின் உடல் நலம், அவர்களின் இந்த ஆன்மீக தொண்டு மேலும் மேலும் தொடர வாழ்க வளமுடன், வாழ்க. துணை பேராசிரியர் மலர்விழி அம்மா அவர்கள் ஒரு கவிதை சொல்ல இருக்கிறாங்க, கேட்டு மகிழ்வோம்.
வளமுடன். அவர் மனித குலத்திற்கு அவர் எதை எவ்வளவு எல்லாம் செய்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு கவிதை. அருட்தந்தையே தந்தையே வணக்கம் வணக்கம். நீங்கள் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன். இன்று இருட்காட்டில் வாழ்ந்திருந்த எங்களுக்கு நீங்கள் இயற்றி வைத்தீர் மனவளக்கலை என்னும் பயிற்சிகளை. அதில் உடல் நலமும் உயிர் வளமும் மனவளமும் குணநலனும் கூட்டி உருவாக்கி வைத்திட்டீர் எம்மையும் ஒரு மனிதனாக. கடல் போல மனித இனம் தோன்றி மறைந்துவிட்ட போதிலும் காணற்கரிய உம்போல் கருத்து மிக்க மாமனிதர் ஒரு சிலரே. தனிமனித அமைதி கண்டால் உலக அமைதி தானே வரும் என்று அதற்குமே வழி வழிவகுத்த அருட்தந்தையே, இனி மனித இனம் படுதுயரை காணச் சகியாது. அதன் காரணம் அலட்சியம், அறியாமை, உணர்ச்சி வயம் என்று கண்டாய். மகரிஷி யார் மகரிஷி என்பவர் யார் என்றே தெரியாத மனிதருக்கும் மதிப்பு மிக்க வாழ்க வளமுடன் என்ற வாக்கியம் தெரிந்த மர்மம் என்ன? இக உலகில் இதமாக வாழ்ந்துவிட்ட சென்று வாழ்ந்துவிட்டு சென்ற போதும் நீங்கள் இருக்குமிடம் சமம் பிளஸ் ஆதியின் அருகிலன்றோ?
மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து, நாடு கடந்து, மொத்த உலகும் கடந்து, பேரியக்க மண்டலமும் தான் கடந்த பொழில் ஒன்று உளது, அதில் ஆழ்ந்து அமைந்து திளைக்க வாரீர் என்று பொறுமையுடன் எமையழைக்கும் எங்கள் தந்தையே. வாளுணர்வும் ஆன்மீகமும் என்ற இரண்டையும் பல்கால் பகுத்தறிவால் பகுத்தாய். சார்பு நிறைந்த இவை தனித்தனி அல்ல என்பதை விவேகமுடன் எங்களுக்கு விளக்கினாய் விளக்கினாய். மெய்ஞானம் அறியாத விஞ்ஞானம் குருடு என்றாய். மெய்ஞானம் அறிந்துவிட்டால் விஞ்ஞானம் மேன்மை என்றாய். எஞ்ஞானம் அறிந்த போதும் மெய்ஞானம் அறிந்துவிட்டால் அன்று ஈதல் இசைபட வாழ்தல் இயல்பாய் காணும் என்றாய். மேலும் வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டைச் சொன்னாய். இங்கு வாழ்வதற்கு அறியாமை ஒன்றைத் தவிர தடையேதும் இல்லை என்றாய். தாழ்க்கை போட்டுக் கொள்ள வேண்டாம், ஏழ்மை நோய் என்று சொல்லி தவிர்த்திடுவோம் நாம் இவற்றை மனவளக்கலை ஒன்றாலேயே என்றாய். வேதாத்திரியத்தை வேறு வேறாக வகுத்தாய் பதினான்கு திட்டங்களாக. வியந்தோம் வியந்தோம் அவற்றின் விளக்கங்களை கேட்டு நாங்கள். போதாது போதாது நீங்கள் புவி உலகில் வாழ்ந்த காலம், பொறுத்திருந்து மனித சமுதாயம் உள்ள மட்டும் வாழ்ந்திடுங்கள். இன்னும் ஒன்றான இறைநிலையின் பண்புகள் இரண்டு, திறங்கள் மூன்று, உயர்வான தன்மைகள் நான்கு என்றாய். என்றாலும் அவை ஒன்றான இறைநிலையோடு ஒன்றுவதே மனித பிறவியின் மகத்தான நோக்கம் என்றும் எமக்குணர்த்தி வைத்தாய். இன்னும் உம் மேன்மை உன் மேன்மைகள் என்னென்னவென்று நான் பாடி எழுதுவதோ கவிதை என வியக்கின்றேன். என் ஊனுள் உயிரே, என் கண்ணின் மணியே, அவ்விண்ணின் நடுவே விளங்கும் பேரறிவே, இன்று சமாதியான நீங்கள் எம்மையும் சமமாக வாழ்த்த வேண்டும் எம் குருவே என்று கூறி கவிதையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
மிக அருமையான கவிதை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவர்களுக்கு நினைவு பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. வாழ்க வளமுடன். முதலாவதாக அறங்காவலர் டி கே திருவேங்கடம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை வாழ்த்துவோம். நம்ம மன்றத்துல ஒரு பழக்கம் உண்டு, கை தட்டுறது கிடையாது, பூச்செண்டு கொடுக்கறது கிடையாது, பொன்னாடை போத்துறது கிடையாது. அதுக்கு பதிலா நம்மலாம் என்ன பண்ணுவோம், துரிய நிலையில இருந்து அவர்களுடைய குடும்பத்தை ஆத்மார்த்தமாக வாழ்த்துவோம். இந்த வாழ்த்து அலைக்கு பல மடங்கு பவர் ஜாஸ்தி. சரிங்களா? எல்லாம் துரிய நிலைக்கு வந்துருங்க. ஐயா அவர்களை வாழ்த்துவோம். டி கே திருவேங்கடம் ஐயா அவர்கள், அவர்களின் மனைவி சுதா அவர்கள், அவர்களுடைய மகள் லாவண்யா அவர்கள், அவர்களுடைய மருமகன் ஜனார்த்தனன் அவர்கள், அவர்களுடைய மகள் சௌமியா அவர்கள், அவர்களுடைய மருமகன் பாலாஜி அவர்கள், அவர்களுடைய பேத்தி சஞ்சனா அவர்கள், டி கே டி ஐயா அவர்களினுடைய அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களுடைய தொழில் வளம், அவர்களுடைய இந்த ஆன்மீக தொண்டு மேலும் மேலும் தொடர வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க இருக்கிறோம். ஐயா ஆசிரியர் ஓ பழனிவேல் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். மூத்த பேராசிரியர் ஓ பழனிவேல் ஐயா அவர்கள், அவர்களுடைய துணைவியார் கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள், அவர்களுடைய மகன் ஹரிபிரசாத் அவர்கள், அவர்களுடைய மகள் அருணா அவர்கள், அவர்களுடைய மருமகன் ஜி கார்த்திகேயன் அவர்கள், அவர்களுடைய பேத்தி கீர்த்தி சாரா அவர்கள், கிருஷ்ணவேணி அம்மா பழனிவேல் ஐயா தம்பதியினர், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாழ் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு கவிதைகள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பெரிய பெரிய பட்டங்களும் பரிசுகளும் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு தான் என்கிட்ட காமிச்சாரு, நிறைய சர்டிபிகேட்டும் வாங்கியிருக்காரு. அவரை வாழ்த்த நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு ஏற்கனவே மனவளக்கலை பற்றி அறிமுகம் இருக்கு, ஆழியார்லாம் போயிட்டு வந்திருக்காரு. ஆனா இது வரைக்கும் நம்ம பண்ருட்டியில நடக்கிற இந்த அறக்கட்டளை பத்தி தெரியல. இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஐயா அவர்களை வாழ்த்துவோம். ஐயா அவர்களுடைய மகள் ஸ்ரீதேவி அவர்கள், அவர்களுடைய பேத்தி நிஜுஸ்ரீ அவர்கள், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களின் ஆன்மீக தொண்டு, அம்மா அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அடுத்ததா டாக்டர் கவிதை கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். டாக்டர் கவிதை கணேசன் அவர்கள், அவர்களுடைய அன்பு மனைவி விஜயலட்சுமி அவர்கள், விஜயலட்சுமி அவர்களின் உடல் நலம், விஜயலட்சுமி அவர்களின் உடல் ஆரோக்கியம், விஜயலட்சுமி அவர்கள் விரைவில் உடல் குணமடைய அவர்களுடைய மகன் பாபு சிவகுருநாதன் அவர்கள், அவர்களுடைய மருமகள் அக்ஷயா அவர்கள், அவர்களுடைய பேத்தி சாத்விகா அவர்கள், அவர்களுடைய மகள் பிரபாவதி அவர்கள், அவர்களுடைய மருமகன் சரண்ராஜ் அவர்கள், அவர்களுடைய பேரன் சாக்ரிஷ் அவர்கள், ஐயா அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களின் ஆன்மீக தொண்டு மேலும் மேலும் தொடர வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன். மிக்க நன்றி ஐயா.
அடுத்ததாக அவர்களின் வாழ்க்கை வளங்கள். அடுத்ததாக லதா ராஜேந்திரன் அவர்கள். இந்த தம்பதியினர் அவர்களின் உடல் நலம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள், அவர்களின் ஆன்மீக தொண்டு. அருள் லட்சுமி அவர்களை அழைக்கிறேன். அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களுடைய குடும்ப வளம், அவர்களின் ஆன்மீக தொண்டு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அழைக்கிறேன். கிருஷ்ணகுமார் அவர்களின் உடல் நலம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களுடைய மகன் ஜெயசுப்ரமணியம் அவர்கள், அவர்களின் உடல் நலம், அவர்களின் வாழ்க்கை வளம், அவர்களின் அவர்களின் உடல் நலம், அவர்களின் குடும்ப வளம், அவர்களின் ஆன்மீக தொண்டு. பொதுவான இந்த அரங்கம் ஆர் வி சரவணன் அவர்களை வாழ்த்துவோம். ஆர் வி சவரன் சரவணன் அவர்கள், அவர்களின் உடல் நலம், அவர்களின் குடும்ப வளம், அவர்களின் தொழில் வளம், அவர்களுடைய மனைவியை வாழ்த்துவோம். ஸ்ரீலதா தேவி அவர்கள், அவர்களுடைய மகன் தர்ஷன் அவர்கள், அவர்களுடைய மகன் மிதுன் ராகவேந்தர் அவர்கள், டி முருகன் ஐயா அவர்கள், அவர்களின் உடல் நலம், அவர்களின் தொழில் வளம், அவர்களின் குடும்ப வளம், அவர்களுடைய மனைவி லக்ஷ்மி தேவி அவர்களை வாழ்த்துவோம். லக்ஷ்மி தேவி அவர்கள், அவர்களுடைய மகன் உதயகுமார் அவர்களை வாழ்த்துவோம். அவர்களுடைய இரண்டாவது மகன் விஜயகுமார் அவர்களை வாழ்த்துவோம். நமச்சிவாயம் அவர்கள் வாங்க. அவர்களின் உடல் நலம், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள் அவர்கள், அவர்களின் அன்பு குடும்பம் மீனாட்சி அவர்கள், மீனாட்சி மீனாட்சி அவர்கள், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களுடைய பொருளாதாரம், உஷா அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள், அவர்களின் ஆன்மீக தொண்டு. லட்சுமி அவர்கள், ஜெகதீஸ்வரன் சண்முகப்பிரியா தம்பதியினர், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் வாழ்க்கை வளங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் இந்த ஆன்மீக தொண்டு மேலும் மேலும் தொடர. கீதாம்மா பேர் வரலையா?
அம்மா அவர்களை பத்தி சொல்லணும்னா என் கணவருக்கு ரொம்ப வந்து அம்மா ஒரு சிறந்த ஒரு பண்பாளர், பக்தி, ரொம்ப பக்தி ஜாஸ்தி. நான் ஐயாவை பார்த்துருக்கேன். இன்னைக்கு அவரை வர வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, அவரால் வர முடியல. தசரதன் ஐயா அவர்கள், அவர்களின் உடல் நலம், விஜயா அம்மா அவர்கள், அவர்களின் உடல் நலம் இருந்தாங்க. நன்றிம்மா. வாழ்க வளமுடன். வாழ்த்துவோம். ரேவதி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வேற யாராவது விட்டு போயிருந்தா எல்லாம் ஏஞ்சி வரலாம். அப்படியே அவங்க பேரை சொல்லி வாழ்த்துங்க. நம்ம முன்னக்க வாங்கலாம். யாராவது நாங்க எங்க பேர் விட்டு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா முன்னாடி வாங்க. வேற யாராவது விட்டு போ வாழ்க வளமுடன். அவர்களுடைய மகன் பரத்ராஜ் அவர்களை வாழ்த்துவோம். பரத்ராஜ் அவர்கள், அவர்களுடைய கல்வி வளம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள் வாழ்க வளமுடன். அவர்கள் அவர்களுடைய கல்வி வளம் வாழ்க வளம், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய தொழில் வளம், அவர்களுடைய ஆன்மீக தொண்டு. ரமாதேவி அவர்கள், அவர்களுடைய சத்யா அவர்கள், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை வளம், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய கொண்டாடி கொண்டிருக்கும் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை அழைக்கிறேன். அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள் இருக்கும் சுமித்ரா பாபு அவர்களை வாழ்த்துவோம். சுமித்ரா பாபு அவர்கள், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள். புதுசா வந்த அன்பர்கள் பேரு சொல்லலையோ? அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய கோமதி பாபு அவர்கள், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள். சஞ்சய் பிரகாஷ் அவர்கள், அவர்களுடைய கல்வி வளம், அவர்களுடைய ஆன்மீக மேம்பாடு. வேலு அவர்களை வாழ்த்துவோம். கவிதா பழனிவேலு அவர்கள், அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் தொழில் வளம், அவர்களுடைய மகள் நிவேதா அவர்களை வாழ்த்துவோம். நிவேதா அவர்கள், அவர்கள் கல்வி வளம் பெற அவர்களுடைய மகன் கௌஷிக் அவர்களை வாழ்த்துவோம். மகன் கௌஷிக் அவர்கள், அவர்கள் கல்வி வளம் பெற கவிதா பழனிவேலு தம்பதியினர் இவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய வாழ்க்கை வளங்கள் வாழ்க வளமுடன். தேவநாதன் ஐயா அவர்கள், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய ஆன்மீக மேம்பாடு வாழ்க வளம். அவர்களை நன்றி உரை அளிக்க மேடைக்கு அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம வேதாத்ரி மகரிஷியுடைய பத்தொம்போதாவது ஆண்டு மகா சமாதி அடைந்தனால சிறப்பாக நம்ம மன்றத்தில் கொண்டாடி இருக்கிறோம். இதற்கு வந்து உறுதுணையாக இருந்த இந்த முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நமக்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு சிந்தனை உரையை வாழ்த்தும் பயணம், அதை வாழ்த்துவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொன்ன ஓபி அவர்களுக்கும் நெய்வேலி அறக்கட்டளையிலேருந்து வருகை புரிந்திருக்கும் ஓபி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மன்றத்தின் தலைவர் விஜயரங்கன் ஐயா அவர்களுக்கும் இது அருமையான ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க இல்லையா, இனிமேல் தொண்டு செய்கிறத நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்றத ரொம்ப ஆழமாக நமக்கு வலியுறுத்திய அருள்நிதி டாக்டர் வி அபிராமி விஜயரங்கன் அவர்களுக்கும், கவிதை கணேசன் ஐயா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நம்மளை எல்லாரையும் இப்போ எல்லாரும் நம்மளையெல்லாம் யூடியூப் சேனலில் பார்க்கலாம், ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி எடுத்திருக்காங்க. நல்லா வந்து பரப்புறதுக்கு ஒரு வாய்ப்பாக நமக்கு அமைஞ்ச ஐயா அவர்களை வாழ்த்துவோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களையும் வருக வருக என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். காலை இப்போ நம்ம மன்றத்தில் தினந்தோறும் வந்து உடற்பயிற்சிகள், அப்புறம் காயக்கல்ப பயிற்சி, தவம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. புதிய அன்பர்களை நீங்கள் எல்லாரும் வர வைக்கணும். அது மாதிரி மாலை நேரங்களில் நம்ம நாலரை மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நிகழ்ச்சிகள், கூட்டுத்தவம் இதெல்லாம் தொடர்ந்து நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்களாம் புதிய அன்பர்களுக்கு சொல்லி வர வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் நம்ம மாணவர்களுக்கு பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை ஆரம்பித்து ஒரு ஐந்து நாட்கள் தொடர்ந்து மாணவர்களுக்கான பயிற்சி. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நைன்த்து டென்த்து பிள்ளைங்களை கொடுக்கலான்னு சொல்லி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மா ஏப்ரல் மே ரெண்டு மந்த்துமே தொடர்ந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதில் நீங்கள் எல்லா மாணவர்களையும் சேர்த்து பயனடையுமாறு நாங்கள் எல்லா அன்போடு கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு தடவை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அத்தனை அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அமைதி, அமைதி, அமைதி.